Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நாம் தமிழர் கட்சி சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கட்சி வேட்பாளர்களுடன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்த சீமான் தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்பே பெரும்பாலான தொகுதிகளுக்கு வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்து வைத்தார். வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் கட்சியின் கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த மற்றொரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியதால் கட்சியினர் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக சீமான் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த அவசர வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் 3 சின்னங்களை கொடுத்து அதில் ஒரு சின்னத்தை தேர்வு செய்து போட்டியிடுமாறு கூற இருப்பதாக தெரியவந்துள்ளது. அதில் எந்த சின்னத்தை தேர்வு செய்யலாம் என சீமான் தனது கட்சி நிர்வாகிகளை அழைத்து இன்று முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். சென்னை அண்ணா நகரில் உள்ள தனியார் மகாலில் நடக்கும் இந்த கூட்டத்திற்கு கட்சியின் 40 வேட்பாளர்கள் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நாளை மறுநாள் பல்லாவரம் துரைப்பாக்கம் சாலையில் நடக்கும் கூட்டத்தில் ஒரே மேடையில் 40 வேட்பாளர்களையும் அறிமுகம் செய்து வைக்கும் சீமான் கட்சியின் சின்னத்தையும் வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.